எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டம் லாரி உரிமையாளர்கள் சங்க டிப்பர் லாரி உரிமையாளர் நலச்சங்கத்தின் சார்பாக பத்து நாள் காலவரையற்ற போராட்டத்தை முன்னெடுத்திருக்கோம். இதுக்கு முழு காரணம் என்னென்னா, எங்களுக்கு அரசு விலை இல்லாமல் கொடுக்கும் டிரான்சிட் பாஸை க்ரஷர் உரிமையாளர்கள் வந்து கட்டணம் ஒரு பாஸுக்கு ரெண்டாயிரம் கட்டணம் வசூலிக்கிறாங்க. இது பூரா எல்லாம் மக்கள் தலையில் தான் விதிக்குது. இதெல்லாம் கண்டித்து நாளுக்கு நாள் விலையேற்றம் ஒரு நிரந்தரம் இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. டிரான்சிட் பாஸ் இல்லாமல் வர்ற வண்டி வாகனங்களை நிப்பாட்டி எங்கள் டிரைவர்களையும் எங்கள் உரிமையாளர்களையும் ரிமாண்ட் செஞ்சு அவங்கள ஜெயிலில் தள்ளுறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? அதாவது ஏற்றி விட்டவங்க ஏற்றாமல் நாங்கள் ஒன்றும் க்ரெஷர் பொருளை வந்து திருட முடியாது, க்ரெஷர் பொருளை நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. இது நாள் வரையும் இந்த வழக்கத்திலே இல்லாத ஒன்று இது. இப்போதைக்கு டிரான்சிட் பாஸ் வேணும்னு கேட்குறாங்க. டிரான்சிட் பாஸ் நாங்கள் கேட்க போனால் எங்களுக்கு வெறும் நாற்பது பாஸ் தான் இருக்குது, எங்கள்கிட்ட பாஸ் இல்லைன்னு சொல்லி சும்மா ஏற்றி விட்றாங்க. அதை எடுத்துக்கிட்டு நாங்கள் போகையில் வழியில் போலீஸ்காரங்க, ஏடி மைன்ஸு, தாசில்தார் அனைவரும் பிடிக்கிறாங்க. பிடிச்சி உடனே எங்களை ரிமாண்ட் பண்ணுறாங்க. எங்கள் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக இருக்குது. இனிமேல் நாங்கள் எங்களால் பொழைக்க முடியாத சூழ்நிலை உருவாகிருக்கு. அதை முன்னிறுத்தி நாங்கள் அனைவருமே கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபது பேருக்கு மேலே இருக்கோம். நாங்கள் எங்களோட டிரைவருங்க, எங்களால் டிரைவருங்க ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. டிரைவர்களுக்கும் ஒரு நல்ல வழி கிடைக்கணும், எல்லாரும் ஒரு நிம்மதியான தொழில் பார்க்கணுங்கிறதுக்காகவே நாங்கள் இப்போதைக்கு இந்த போராட்டத்தை காலவரையற்ற போராட்டமாக நிர்ணயிச்சிருக்கோம். இன்றைக்கி முதல் நாள் தொடங்கி இருக்கோம். எங்களுக்கு நல்ல தீர்வு காணும் வரை எங்கள் போராட்டம் நீடிக்கும், நீடிக்கும், நீடிக்கும்.
இந்த பாசு வந்து காசு வாங்குறாங்களா, அதனால என்ன பாதிப்பு?
திருவாரூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், தஞ்சாவூர், காரைக்குடி, தேவக்கோட்டை, இந்த சிவகங்கை அனைத்து நண்பர்களும், திருத்துறைப்பூண்டி நண்பர்கள், திருவாரூர் அனைவருமே இந்த பகுதியில் உள்ள அனைத்து லாரி உரிமையாளருமே சேர்ந்து இந்த போராட்டத்தில் களம் இறங்கியிருக்கோம். எங்கள் க போராட்டம் நிச்சயம் தொடரும். எங்களுக்கு நல்ல முடிவு எட்டு முறை தொடரும்.
இந்த பாசு காசு கொடுத்து வாங்குறதுனால என்ன மாதிரி பாதிப்பு ஏற்படுது?
பாஸ் கொடுத்த காசு வந்து ரெண்டாயிரம் ரூபா. அதாவது மக்களுக்கு நாங்கள் இன்றைக்கி பத்தாயிரம் ரூபாய்க்கு லோடு வைக்கிறது. ஒரு லோடு சின்ன வண்டியாக இருந்தால் ஒரு பாஸ் ரெண்டாயிரம் ரூபா, பெரிய வண்டியாக இருந்தால் ரெண்டு பாஸு, அதுக்கு நாலாயிரம் ரூபா. அதை விட ரொம்ப பத்து வீல் வண்டிகளாக இருந்ததுன்னா அதுக்கு மூணு பாஸ் வாங்க வேண்டியிருக்கு. இது ஆறாயிரம் ரூபா. இதை நாங்கள் யாருக்கிட்ட போய் கேட்க முடியும்? இந்த கிரஷர் உரிமையாளர் இலவசமாக கிடைக்கிறது தான் இது. அதை எங்களுக்கு பணத்துக்கு விற்கிறாங்க. நாங்கள் வாங்கி கொண்டு போய் மக்கள்கிட்ட கொடுக்குறோம். மக்கள் இதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. வேறு வழி எங்களுக்கு தெரியலை. போராட்டத்தை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை.
உங்கள் பேர்?
சரவணன், செயலாளர், புதுக்கோட்டை.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த ஸ்ட்ரைக்குனால எங்களுக்கு வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குது. நாங்கள் குழு கட்ட முடியலை, எந்த சா சாப்பாட்டுக்கே ரொம்ப தட்டுக்கேடாக இருக்குது. அதனால் நாங்கள் எல்லோரும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கோம். இதுக்கு ஒரு நல்ல தீர்வு காணணும். நாங்கள் இந்த டிரான்சிட் பாஸ் வாங்க சொல்லி எங்களை வந்து நாங்கள் என்னமோ களவாணித்தனமாக ஏற்றி போகிற மாதிரி எங்களை வந்து பிடிச்சி உள்ளே போடுறாங்க. எங்கள் மேலே ஃபஸ்ட்டு எங்கள் மேலே தான் கேஸ் போடுறாங்க. இது வந்து தடை பண்ணணும். இதுக்கான ஒரு நல்ல தீர்வு காணணும். நாங்கள் டிரைவர்லாம் வந்து பொழைக்க முடியலை, குடும்பத்தை காப்பாற்ற முடியலை. டிரான்சிட் பாஸ் வந்து கிரஷர்காரங்க கொடுக்கணும். அவங்க கிரஷர்காரங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்குது, நாற்பது பாஸ் இருக்குது, முப்பது பாஸ் இருக்குது, எங்கள் எங்களால் பாஸ் இல்லை அப்படின்னு சும்மா ஏற்றி விட்றாங்க. ஆனால் பணத்தை நாங்கள் கட்டி தான் ஏற்றி வரோம். ஜிஎஸ்டி கட்டி தான் ஏற்றி வரோம். ஜிஎஸ்டி பில்லு போட்டு ஜிஎஸ்டியோடு தான் ஏற்றி போகிறோம். அப்படி போகும்போது எங்களை அதிகாரியே எங்களை லைனில் மறித்து எங்களை பிடிக்கிறாங்க. பிடிச்சி எங்களோட வாழ்வாதாரம் பாதிக்க எங்களை பிடிச்சி உள்ளே போடுறாங்க. மூணு மாதத்துக்கு பெயில் கிடையாதுங்கிறாங்க. அதுக்கான டிரான்ஸ்போர்ட் பாஸு எல்லோரும் முறையாக கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா இதை தடை பண்ணணும். இதை தடை பண்ணுற வரையும் நாங்கள் எல்லோரும் போராடுவோம். எங்கள் எங்களோட இதை நான் இதை நம்பி நாங்கள் ஒரு ஐநூறு அறநூறு டிரைவர் இருக்கிறோம். எல்லாரோட வாழ்வாதாரமும் பாதிக்குது. புள்ள குட்டிகளை காப்பாற்ற முடியலை, பால் வாங்க முடியலை, எதுவுமே செய்ய முடியலை. ஒரு நாளைக்கு ஒரு லோடு ஓட்டுறதே பெரிய விஷயமா இருக்குது. அப்படி இருக்கிற தருணத்தில் இது வந்து இதுக்கான ஒரு நிரந்தரமான தீர்வு காணணும். இந்த டிரான்சிப்ட் வந்து பாஸ் வந்து தடை பண்ணணும்.
ஃப்ரீயாக கொடுக்கணும். ஃப்ரீயாக கொடுத்து இது எங்களுக்கான ஒரு வாழ்வாதாரமாக அதை காமிக்கணும். அனைத்து அதிகாரிகளும் இதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். செஞ்சு எங்களை காப்பாற்றணும். அதுக்கான தீர்வு கிடைக்கும் கிடைக்கிற வரை இந்த போராட்டம் நாங்கள் தொடரும். நாங்கள் பட்டினி போர் நடத்துவோம். என் பேர் எஸ் பாண்டியன், டிரைவர்.